சிறப்பு விருந்தினராக எங்கள் சங்கத்தில் வருகிறேன் வருகிறேன் என்று இசைந்து இன்று வருகை தந்திருக்கின்ற காரணத்தால் நமது வகையில் கரவொலி எழுப்பி காய் கரவொலி எழுப்பி வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா இங்க பாருங்க.
தங்கராஜ்மா.
ரமேஷ் அவர்கள் மேலே
சார் எங்கே பாருங்க சார் எங்கே பாருங்க சார் எங்கே பாருங்க.
அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே ஓகே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே ஓகே இங்கே கேமரா கேமரா பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ம் ம்.
வருகை புரிந்திருக்கின்ற நமது சங்க உறுப்பினர் அனைவர்களையும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மாநில தலைவர் அவர்கள் மரியாதைக்குரிய ஐயா வெள்ளையர் அவர்கள் இருந்த இடத்தில் அவர்கள் புதல்வர் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பார் என்று நாம் ஆவலோடு எதிர்பார்த்தோம். அதே போல் அவரும் அவருடைய தாயார் வருவார்கள் என்று பார்த்திருந்த நேரத்தில் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் மட்டும் வருகை தந்தார். அவர்களுக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக அவரோடு வருகை புரிந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகள் அனைவரையும் நமது காய்கறி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அரங்கிலே நாம் நடத்துவோம் என்று அன்றே சொன்னோம். ஏன் என்று கேட்டால் அப்போது அன்றைக்கு சிறப்பு விருந்தினர்களை அனைவரையும் அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஐம்பது ஆண்டு காலமாக இந்த சங்க
போலீஸ்காரங்களை எங்களை கூப்பிடுறீங்க, ஏதாவது உங்க வியாபாரத்துக்கு நாங்க ஏதாவது தடங்கல் பண்றோமா அப்படின்னு நினைச்சேன். பட் இருந்தாலும் ஒரு நீங்கெல்லாம் ஒரு சிறு வியாபாரிகள். இப்ப இங்க இருக்கிறவங்களை பார்த்தாலே தெரியும், பரம்பரையாக ஐம்பது ஆண்டு காலம் இந்த சங்கம் நடந்திருக்கிறது என்றால் சில பேர் வந்து அவங்களுடைய தாத்தா பண்ணியிருப்பாரு, உங்க அப்பா பண்ணியிருப்பாங்க, இப்ப அவருடைய பையன் பண்ணக்கூடிய ஒரு வியாபாரம் தான் இந்த சிறு வியாபாரம். இங்க யாராவது பார்த்தீங்கன்னா இதுல லட்சாதிபதியோ கோடீஸ்வரங்களோ கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். நீங்க நீங்களாம் மற்றவங்க மற்ற வியாபாரிகள்லாம் சில வியாபாரிகள்லாம் பெரிய பெரிய வியாபாரிகள்லாம் பார்க்குறோம். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொள்ளையடிக்கிறதுக்கு நோக்குவாங்க. ஆனால் உங்களை போன்ற சிறு விவசாயிகள் அன்றாடம் பொருட்களை வாங்கி வந்து ஒரு சில லாப நோக்கில் வச்சு விற்கக்கூடியவர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதே ஏழ்மை நிலையில தான் இருப்பீங்க. நீங்க யாருமே கோடீஸ்வரர் ஆகி நான் பார்த்ததே கிடையாது. அதனால உங்களுடைய ஆனால் உங்களுடைய குழந்தைகள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. ஏன்னா நீங்க பார்க்கக்கூடிய வியாபாரம் நேர்மையான வியாபாரம். அதுபோல திரு வெள்ளையன் அவர்களை வந்து எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும். என்னையும் அவர் ரொம்ப நல்லா தெரியும். நான் இது ஐந்தாவது மாவட்டம், ஏதாவது பிரச்சனைனா போன் அடிச்சிருவார், ஐயா இந்த பிரச்சனையா, ஐயா ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா முடிஞ்சு போகும் அப்படிம்பா. அவர் எங்கேயாவது பிரச்சனைக்கு வந்தாலும் நீங்க முதல்ல ஆபீஸ்க்கு வாங்க, நம்ம பேசி தீர்த்துக்கோங்கன்னு. எவ்வளவோ பிரச்சனைகளை ரொம்ப அதாவது.